ஃபால்க் டான்ஸ் ஸ்டுடியோவின் இரண்டாம் ஆண்டு துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை சுங்கம் சிந்தாமணி பகுதியில் உள்ள ஃபால்க் டான்ஸ் ஸ்டுடியோவின் இரண்டாம் ஆண்டு துவக்க விழா கொண்டாட்டம் 70க்கும் மேற்பட்ட நாட்டார் இசைக்கருவிகள் கண்காட்சி மிக சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவானது ஃபால்க் டான்ஸ் ஸ்டுடியோவின் நிறுவன தலைவர் சந்திர ராவணன் தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு அரசு இந்து அறநிலைத்துறை உயர்நிலை குழு உறுப்பினர் திருப்பெருந்திரு சாந்தலிங்க மருதாச்சல அடிகளார் கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். இதில் பறை, செண்டை மேளம், சிலம்பம், துடுப்பு, உடுக்கை, வள்ளி கும்மி, ககோன், ஒயிலாட்டம், பரதநாட்டியம், மேற்கத்திய நடனம், காவடியாட்டம், கரகாட்டம் என அனைத்து பாரம்பரிய கலைகளுக்கும் இங்கே பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. தந்தை பெரியார் திராவிட கழகத்தின் நிறுவனர் ராமகிருஷ்ணன் மற்றும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கோவை வடக்கு மாவட்ட துணைச் செயலாளர் அசோக் பாபு ஆறுக்குட்டி அவர்கள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். மேலும் அங்கு வைக்கப்பட்டிருந்த பாரம்பரிய கலையின் கண்காட்சியை கண்டு ரசித்தனர்.
பழங்காலத்து போர்ல பயன்படுத்தும். இப்போ என்னன்னா, நம்ம அடிமுறை இதுல உருமின்னு சொல்லுவோம். அதாவது இரண்டு பிளேடு இருக்கும். இந்த ரெண்டு பிளேடை வச்சு நம்ம பயன்படுத்தி
திருச்சிற்றம்பலம். ஃபோல்க் டான்ஸ் ஸ்டுடியோ என்று கூறக்கூடிய நாட்டார் இசைக்குழு மிகச்சிறப்பான முறையிலே தங்களுடைய பணியினை ஆற்றி வருகின்றது. இத்தகைய நல்ல குழுவினை அமைத்து நீண்ட நெடுங்காலமாக நம்முடைய திருமடத்திலேயே இதற்குண்டான வகையில மாணவர்களுக்கு பயிற்சிகள் கொடுத்து பாரதியார் பல்கலைக்கழகத்திலே சான்றிதழ் பட்டமும் வழங்கக்கூடிய வகையிலே தொடங்கியவர்கள் நம்முடைய நிமிர்வு சக்தி அவர்கள். அவருடைய முயற்சியினாலே ஒண்டிபுதூர்ல சிறப்பான முறையிலே இது போன்று இருக்கக்கூடிய இசைக்கருவிகள் கொண்ட ஒரு இசையகம் இருக்கின்றது. அதே போல இங்க 2 ஆண்டுகளுக்கு முன்னதாக இந்த ஃபோல்க் டான்ஸ் ஸ்டுடியோ என்பது தொடங்கப்பெற்று இந்த நான் கண்காட்சியை காணுவது மிகவும் பெருமைக்குரியது. நம்முடைய ராமகிருஷ்ணன் அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் அங்கே பறை ஆண்டு விழாவில் வந்து நம்முடைய திருமணத்திலே கலந்து இந்த பறை இசைக்காக பெரிதும் துணை நிற்கிறார்கள். அவர்களுக்கும் ஆசான் அவர்கள், அசோக் உள்ளிட்ட அன்பர்களுக்கும், ஸ்ரீ அம்மையார் அவர்களுக்கும் மற்றும் இந்த குழுவினர்கள் அனைவருக்கும் நம்முடைய ஒருங்கிணைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
கோவையை சேர்ந்த திரு சக்தி ராவணனுடைய நிமிர்வு கலையகம் மற்றும் ஸ்ரீ ஃபோக் ஸ்டுடியோஸ் இணைந்து நடத்தக்கூடிய இந்த பாரம்பரிய இசை கருவிகளினுடைய கண்காட்சியில் கலந்து கொண்டது மனதிற்கு மிக்க மகிழ்ச்சியாக தெரிகிறது. சக்தி ராவணனை கடந்த ஒரு 5 ஆண்டுகளாக எனக்கு பல பரிச்சயப்பட்டவர். துடும்பாட்டத்திலே என்னுடைய பாரம்பரிய விளையாட்டான துடும்பாட்டத்தினை இந்த தலைமுறைக்கு எடுத்து செல்வதில் சக்தி ராவணனுடைய பங்கு பெரும் பங்காக இது உள்ளது. இந்த காலத்தில் இருக்கக்கூடிய யார் எவரிடமும் நான் கண்டதில்லை. அவர்களுடைய இந்த நிமிர்வு கலையகம் மற்றும் ஸ்ரீ ஃபோக் ஸ்டுடியோஸ் இரண்டு நிறுவனமும் மென்மேலும் வளரவும், அவர்கள் கலைத்துறைக்கு மென்மேலும் சிறப்புகளை சேர்க்கவும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த 20 வருடமாக தான் இந்த பக்கத்து மாநிலத்திலிருந்து நம்ம மாநிலத்துக்கு வந்து கூப்பிடுற பழக்கங்களை கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி அந்தந்த மாவட்டத்துக்குன்னு அந்தந்த இசைக்கருவிகள் இருந்துச்சு. உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்துக்குன்னு இருக்கக்கூடிய இசைக்கருவிகள் துடும்பாட்டம் நம்ம கொங்கு மண்டலத்தில் இருக்கு. அதுலேயும் கோயம்புத்தூர்ல தான் மிக சிறப்பாக இருக்கு. இந்த துடும்பாட்டம் வந்து வர்ற காலங்களில் வந்து கடந்த 10 வருடமா அழிவை நோக்கி போயிட்டு இருந்தது. ஆனால் உண்மையை சொல்லணும்னா இந்த கடந்த ஒரு 3-4 வருஷமா துடும்பாட்டத்துக்கு முக்கியத்துவம் நமது சக்தி ராவணன் வந்து சோசியல் மீடியாலலாம் நல்லா கொடுக்குற ரெஸ்பான்ஸை வச்சு துடும்பாட்டத்துக்குன்னு ஒரு இம்பார்ட்டன்ஸ் இப்போ வரதை நான் நினைக்கிறேன். அப்புறம் எங்களோட முயற்சி, நான் விசிஏ ஜமாப் குழு அப்படின்னு ஒரு ஜமாப் குழு வச்சிருக்கேன். அது நாங்கள் வந்து கட்சி நிகழ்ச்சிகளுக்கும் யூஸ் பண்ணுறோம், அதே மாதிரி கோயில் நிகழ்ச்சிகளுக்கும் யூஸ் பண்ணுறோம். இப்போ குறுகிய காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா துடும்பாட்ட நிகழ்ச்சிகளை நமது கோயம்புத்தூர் மக்கள் நல்லா விரும்பி பார்க்குறாங்க. அதனால வந்து வர காலத்துல இன்னும் இந்த நமது லோக்கல் இசைக்கலைஞர்களுக்கு வந்து அந்தந்த மாவட்டத்தில் கூடிய இசைக்கலைஞர்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும் மக்கள் அப்படின்னு நான் வந்து விரும்புகிறேன்.
என் பேர் சக்தி ராவணன். ஸ்ரீ ஃபோக் டான்ஸ் ஸ்டுடியோ, சுங்கம் சிந்தாமணி பஸ் ஸ்டாப்ல இருக்கக்கூடிய நம்ம ஸ்டுடியோல வந்து நாட்டார் இசைக்கருவிகள் கண்காட்சி நடத்திட்டு இருக்கு. இதுல கிட்டத்தட்ட 70க்கும் மேற்பட்ட இசைக்கருவிகளை வந்து நாங்க வந்து காட்சிப்படுத்தியிருக்கோம். அதுல முதன்மையா சொல்ல போகணும்னா மொடா மேளம், நம்மளுடைய மண் மேளத்தில் இருக்கக்கூடிய இசைக்கருவி. இந்த இசைக்கருவியை கொங்கு மண்டலத்தில் கூடிய கம்பத்தாட்டம், சலங்கை ஆட்டம், மற்ற எல்லா நம்ம கம்பஞ்சுத்தி ஆடக்கூடிய ஆட்டங்கள்ல வந்து இந்த மொடா மேளத்தை யூஸ் பண்ணுவாங்க. இதோட அழுக்கு சட்டின்னு சொல்லக்கூடிய சின்ன ஒரு மண் சட்டியில பயன்படுத்தக்கூடிய சட்டிகளையும் பயன்படுத்துவாங்க. தாசா, கை தாசாங்கிற கருவியும் பயன்படுத்துவாங்க. நம்மளுடைய நாட்டார் இசைக்கருவிகள்ல அந்தந்த வட்டாரத்திற்கு, மாவட்டத்திற்கு, வட்டாரத்திற்கு, பகுதிக்கான இசைக்கருவிகள் இருக்கு. அந்த கருவிகளை தொடர்ந்து இன்னும் வந்து கிராமப்புறங்கள்ல பயன்படுத்திட்டு இருக்காங்க. நகரங்கள்ல வேற வேற கருவிகளை பயன்படுத்த ஆரம்பிச்சாலுமே இதன் வழியா மக்களுமே மாணவர்களுமே இதனுடைய கருவிகளை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு இன்னும் அடுத்த தலைமுறை கொண்டு போய் சேர்த்துவாங்கன்னு தான் இந்த ஏற்பாடை செஞ்சிருக்கோம். இந்த ஏற்பாட்டுல உண்மைக்குமே வந்து இதை துவங்கி வச்சு நம்ம சாந்தலிங்க மருதாச்சல அடிகளார் அவர்கள் இதை துவங்கி வச்சாங்க. அண்ணன் கு ராமகிருஷ்ணன் துவங்கி வச்சாரு. அப்புறம் அசோக் அண்ணன் இங்க வந்து நம்மளுடைய நிகழ்வை சிறப்பிச்சு வாழ்த்துரை வழங்கினாரு.